Hi friends, welcome to viji's plant corner. நம்ம இன்றைக்கி ஒரு நர்சரிக்கு போயிருந்தோம். சூப்பராக ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ரோஸ் செடி தான் வாங்கியிருக்கிறோம். ரோஸ் செடி வாங்கினதோட அந்த ரோஸ் செடி வந்து எந்த முறையில் நடவு செஞ்சு எப்படி பராமரிச்சா அந்த ரோஸ் செடி வந்து சூப்பராக நமக்கு வருங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் போட போகிறோம். ரோஸ் செடி வந்து முடிஞ்ச வரைக்கும் மண் பார்த்தீங்கன்னா செம்மண், பிரதானம் வந்து ரோஸ் செடிக்கு முக்கியமான செம்மண். கூட வந்து நம்ம தோட்டத்து மண், கொக்கோ பித்து, காய்கறிகள், மண்புழு உரம் கொஞ்சமாக கொடுத்துருக்குறோம். அந்த மண் கலவைகளை சரிவிதமான கலவையில் இருந்தால் மட்டும்தான் ரோஸ் செடி வந்து நல்ல வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்கும். செடி வந்து பூக்கள் வந்து நல்லா கிடைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம மண் கலவை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ அந்த ரோஸ் செடி வந்து என்னன்னா சூப்பரான டார்க் கலர். இங்கே பாருங்க, இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறேன் டார்க் மெரூன் ரெட் ரோஸ். இங்கே பாருங்க, பார்க்கறக்கே அப்படியே ஒரு இந்த ரோஸை பார்த்தீங்கன்னா ஒரு பனிப்படந்த மாதிரி இருக்கு. கலர்ஃபுல்லான ரோஸ் செடி செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பார்த்தோன்னே எங்களுக்கு செடி பிடிச்சி போச்சு. அது வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த ரோஸ் செடி நடவு செய்கிற பிரச்சனையில இதை பராமரிக்கிறது தான் கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து பார்த்தோம்னா தான் ரோஸ் செடி வந்து நல்லா சூப்பராக வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி தெரியல, மண் கலவை உரம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதில் தான் நடவு செய்ய போகிறோம். நடவு செஞ்சாலுமே அது தொடர்ச்சியாக வந்து ரோஸ் செடி பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டினியூவாக அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இயற்கையான உரங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஏதோ ஒரு உரங்கள் கொடுத்துட்டு வரலாம் தொடர்ச்சியாக. இந்த நம்ம கிடைக்கிற நம்ம வாழைப்பழத்தோல் வேஸ்ட்ல இருக்குது, அதை தண்ணி சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு நம்ம ஆற வச்சு அந்த செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். ப்ளஸ் டீ தூள் கிடைச்சாலும் கொடுக்கலாம். அந்த வெங்காயத்தோல் சருகு, இந்த மாதிரி இயற்கை உரங்களையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தொடர்ச்சியாக கொடுக்கலாம். அப்படி நம்ம இயற்கை உரங்கள் கொடுத்துமே நல்ல செடி வந்து குரோத்தாக வராத பட்சத்தில் செயற்கை உரமான டிஏபி வந்து அது கொஞ்சமாக கொடுக்கலாம். அது வந்து ஒரு மந்த் ஒன்லி, ஒரு மந்த்துக்கு ஒரு தடவை கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா போதும். டிஏபி பூச்செடிகளுக்கு வந்து நல்ல பூக்கள் நிறைய பிடிக்கும். அந்த மாதிரி உரங்கள் முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உரங்களே பயன்படுத்துங்க. மண்புழு உரம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டே வாங்க. வீக்லி ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்க, அது நல்லா இருக்கு. இப்போ நம்ம அந்த செடி தான் நடவு செய்ய போகிறோம். பாருங்க, நம்ம வந்து ரோஸ் செடி வந்து நல்ல முறையில் நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ ரோஸ் செடி நம்ம நடவு செஞ்சு முடிச்சதுல பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனை தெரியுங்களா? மழை சீசன். மழை சீசன்ல இந்த ரோஸ் செடி இல்லை, பொதுவாகவே நம்ம செடிகளை ரொம்ப பாதுகாப்பாக இது வந்து தண்ணி வந்து தேங்காம பார்த்துக்கங்க. தண்ணி தேங்கிச்சுன்னா வேர் அழுகி போயிரு செடி. முடிஞ்ச வரைக்கும் அந்த தண்ணி வந்து ஃபில்டர் ஆகி போயிருதான்னு செக் பண்ணிக்கங்க. அப்படி போகாத பட்சத்துல ஏதோ ஒன்று வச்சு முடிஞ்ச வரைக்கும் நீங்க அதை தண்ணி சாய்ச்சி விட்டோ இல்லை அந்த ஹோல்ஸ் தண்ணி போற இது வந்து அடைக்காம இருக்குதான்னு குத்தி விட்டோ தண்ணி வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிடுங்க. ஏன்னா தண்ணி ஊற்றவே வேண்டியதில்லை. தொடர்ச்சியாக கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். தொடர்ச்சியாக மழை இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம செடி வந்து ஈரப்பதத்தை வந்து ட்ரை பண்ணா மட்டும் தான் செடியை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நிறைய செடிகள் இந்த டைம்ல வந்து வேறு இருக்கிறதுனால இப்போ நர்சரியிலேயே நான் செடி வாங்க போனவே பார்த்துட்டு இருந்தேன், அவங்களாலேயே செடி காப்பாற்ற முடியாம கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வேர் அழுகி போயிருது நிறைய மண் ஈரப்பதம் தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கிறதுனால.
அதனால நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்த செடிகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னா இந்த இதை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. தண்ணி வந்து ட்ரை பண்றதுக்கு மறந்துடாதீங்க. இப்போ இந்த செடி வந்து நம்ம வாங்கிட்டு வரும்போது ஒரு 4 பூவோட அழகா சூப்பராக இருக்குது. இப்போ இந்த செடியை வந்து நம்ம பராமரிக்கிறதுல எவ்வளவு பூக்கள் நிறைய கிடைக்குதுன்னு நான் கண்டிப்பா நிறைய பூக்களோட இந்த செடியை வந்து எப்படி குரோத்தை கொண்டு வந்தாங்கிறத அடுத்த வீடியோவில் நான் மறுபடியும் அப்டேட் பண்றேன். அப்புறம் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, பை, நன்றி.